தாவீது முழுமையாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். முதன் முதலிலே தன் சகோதரர் மத்தியிலே தன் தகப்பனுக்கு கண் முன்னாக அபிஷேகம் சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. சாமுவேலுக்கு அளவு கடந்த உற்சாகம். முதல் ராஜாவை அபிஷேகம் பண்ணது சாமுவேல், இரண்டாவது ராஜாவை அபிஷேகம் பண்ணது சாமுவேல். தேவனுக்கு ஏற்ற இருதயத்தை உடையவனை அபிஷேகம் பண்ணிருக்கிறார். அதுல ஒரு சந்தோஷம் அவருக்கு. இப்ப அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா ஆயிட்டானா? இல்ல. அபிஷேகம் ஒரு மாறுதலை கொண்டு வரும். அபிஷேகம் அப்படின்னா என்னன்னா, உன்னதத்திலிருந்து ஊற்றப்படக்கூடிய உன்னதமானவருடைய பலனுக்கு பெயர் தான் அபிஷேகம். அபிஷேகம் அப்படின்னா என்னன்னா, அது உராய்வு அப்படிங்கிறாங்க. ஒரு கல்லும் இன்னொரு கல்லும் சேர்ந்து உராயும் பொழுது தீப்பொறி உண்டாகிறது அல்லவா? அதே போல தேவனுடைய மனதும் மனிதனுடைய மனதும் இணையும் பொழுது ஒரு சக்தி உண்டாகும். அதுதான் அபிஷேகம். அந்த தேவனையும் மனிதனையும் இணைத்து வைப்பவர் பரிசுத்த ஆவியானவர். இப்ப யாக்கோபுக்கு இன்னொரு பேர் என்ன? இஸ்ரவேல். யாக்கோபுனா என்ன அர்த்தம் தெரியுமா? குதிங்காலை பிடிக்கிறவன், ஏமாற்றுகிறவன், எத்தன் என்ற அர்த்தம். இஸ்ரவேல்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனோடு சேர்ந்து ஆள்கிறவன் அப்படிங்கிறவன் தான் இஸ்ரவேல். சரிங்களா? இப்ப இஸ்ரவேல்னா என்ன அர்த்தம் சொல்றேன் பாருங்க. ஈஷி அப்படின்னா ஈஷ், ஈஷ் அப்படில உள்ள ஈசி அப்படின்னா மனிதன் அர்த்தம். கடைசி ஏல் அப்படின்னா தேவன் அர்த்தம். இடையில இருக்கிற ரா, இஷுக்கும் ஏழுக்கும் இடையில இருக்கிற ரா, அந்த ரானா யெகோவா ருவாஹ், பரிசுத்தாவியானவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப மனிதனையும் தேவனையும் பரிசுத்தாவியானவர் இணைக்கிறார். அப்ப மனிதனையும் தேவனையும் பரிசுத்தாவியானவர் இணைக்கும் போது மனிதன் என்ன செய்வான்? மனிதன் தேவனோடு சேர்ந்து ஆளுகிறவனாக இருப்பான். அதுதான் தேவனுடைய அபிஷேகம் அப்படிங்கிறது. அப்ப இஸ்ரவேல்னா என்ன அர்த்தம்? தேவனோடு சேர்ந்து ஆளுகிறவன் அர்த்தம். ஏமாற்றுக்காரனாக இருந்தவன், எத்தனாக இருந்தவன், குதிங்காலை பிடிக்கிறவனாக இருந்த யாக்கோபு தேவனுடைய சந்திப்பின் மூலம் அவன் தேவனோடு சேர்ந்து ஆளுகிறவனாக மாறுறான் இல்லையா? அதே போல தாவீது ஆளுகிறவனாக மாறப்போகிறார். அற்பமாக எண்ணப்பட்ட தாவீது அபிஷேகத்தின் மூலம் ஆளுகிறவனாக மாறப்போறான். அபிஷேகம் அப்படிங்கிறது உராய்வு, உன்னதத்திலிருந்து ஊற்றப்படக்கூடிய தேவனுடைய பரிசுத்த பலன், அதுதான் அபிஷேகம். அபிஷேகம் புறஜாதியாரிடம் இருந்து, பிற மனிதர்களிடம் இருந்து நம்மை வேறு பிரித்து காட்டும். அபிஷேகம் அப்படின்னா தேவனுடைய பலத்துக்கு இன்னொரு பேர், தேவனுடைய ஞானத்துக்கு இன்னொரு பேர், தேவனுடைய வல்லமைக்கு இன்னொரு பேர், தேவனுடைய அற்புத சக்திக்கு இன்னொரு பெயர் அபிஷேகம். இந்த அபிஷேகம் தேவன் தருகிறது. மோசே தேவனையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தனால மோசேயோட முகம் பிரகாசித்ததுன்னு பார்க்கிறோம். நாம் தேவனையே நினைத்து தேவனையே தியானித்துக் கொண்டிருந்தால் நமக்கும் அபிஷேகம் உன்னதத்திலிருந்து ஊற்றப்படும். தேவ சமூகத்திலே அமர்ந்தால் நமக்கு அபிஷேகம் கிடைக்கும். பாருங்க, ஒரு தடவை அபிஷேகம் பெற்று அதை விட்டுறக்கூடாது, புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும். ஒரு முறை அபிஷேகம் பெற்றுவிட்டு வாழ்க்கையை ஓட்டிடலான்னா அது நடக்காது. சரிங்களா? அப்படின்னா நம்ம எதுக்கு சமமா இருப்போம்னா, நாம் எரிந்து பிரகாசிக்கிற ஒரு கரித்துண்டா இருப்போம். சரிங்களா? அந்த கரித்துண்டு எரியிற வரைக்கும் தான் நெருப்பு. எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா அது பேர் என்ன? வெறும் கரி தான். அந்த கரி மாதிரி தான் இருப்போம். அபிஷேகம் உள்ள இருந்தா தான் அந்த நெருப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருப்போம்.